tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை தான் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம எப்படி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுன்ற வீடியோ வந்து ஏற்கனவே வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது வந்து போஸ்டரில் வந்து நமக்கு வந்திருக்க பன்னீர் இலை திருநீர் பிரசாதம். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். நம்ம வெளியே எடுத்துட்டோம். பிரசாதம் வந்து பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது. திருக்கோயில் விபூதி பிரசாதம். அடுத்து
ஆமா போக புரியல.
ஆமாம், திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியுடைய ஒரு அழகான புகைப்படம். பின்னாடி பாருங்க, மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான பன்னீர் இலை விபூதி பிரசாதம்.
அதுக்குள்ளதான் இருக்குமா?
பன்னீர் இலை விபூதி பிரசாதம் இதோ. இப்போ நம்ம இந்த பிரசாதத்தை வெளியே எடுத்து பார்க்கலாம். இதோ பன்னீர் இலை விபூதி பிரசாதம். ரொம்ப சக்தி வாய்ந்த பிரசாதங்க இது. இது கூடயே வந்து நமக்கு பிரசாதம், கோவில் பிரசாதமும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக நான் விபூதின்னு நினச்சிட்டேன், ஆனால் அது பிரசாதம். பன்னீர் இலை விபூதி பிரசாதம், திருச்செந்தூர் ஆலய பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை நீங்களும் இணையதளம் மூலமாகவே முன்பதிவு செய்து வீட்டிலிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.